Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கொஞ்சமாக வானலில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சின்ன வெங்காயம் ஒரு கப் நிறைய எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்போ ஒரு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் கலந்து விட்டதுக்கப்புறமா காரத்துக்கு வரமிளகா ஒரு ஏழு எட்டு சேர்த்துக்கலாம். இது காரம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக இருந்தால் வரமிளகா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாயில் காரம் கம்மியாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மசாலாலாம் எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சி சேர்த்துறப்போ குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக பிடிக்கலன்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நம்ம எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுறலாங்க. எண்ணெயிலே நல்லா வறுபடட்டும். இப்போ இந்த மசாலாலாம் எண்ணெயிலே நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம இதை நம்ம ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு முன்னாடி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுத்தா தான் ரொம்ப கருகாமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளிங்க நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா கொலைய வேகணுன்ட்டு இல்லைங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கினாலே போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு நாலு துண்டு அளவுக்கு தேங்காய் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த மசாலாவை இது கூடவே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா வறுத்த அதே வாணலியே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ரெண்டு பிரியாணி இலை, நாலு லவங்கம், ஒரு பட்டை இது சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இஞ்சி பூண்டுலாம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. நாட்டுக்கோழி தாங்க இப்போ நம்ம செய்ய போகிறோம். நாட்டுக்கோழி வாங்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அது நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலசி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழி எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கறி வந்து வேகிறதுக்காக அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் எங்களுக்கே செய்ய தெரியும், நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. இது கூட செய்ய தெரியாமல் இருக்காங்க இல்லைங்களா ஒரு சிலர், அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தடில் செய்கிறப்போ நாட்டுக்கோழி ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம வீட்டிலேயே அரைச்ச கறி மிளகுத்தூள் இருக்குங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கறி மிளகுத்தூள் நான் சேர்த்துட்டேன். அதை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுது இருக்கு இல்லைங்களா, அந்த மசாலாமே இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி இதுலேயே நம்ம எல்லாத்தையும் சேர்த்துருக்கோம். அதனால் நான் காரத்துக்காக எதுவும் சேர்த்தலை, வரமிளகா தான் சேர்த்துருக்கோம், சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லைங்களா. அதோட தான் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாங்க. இப்போயே உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பெல்லாம் நல்லா கொதித்து சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். சளி வீட்டில் யாருக்காவது பிடிச்சி விடலை அப்படின்னா நல்லா காரசாரமாக நாட்டுக்கோழி குழம்பு இப்படி வச்சு கொடுங்க. நல்லா வாய்க்கு நல்லா ருசியாக அருமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.